ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க காலங்காத்தால என்ன பண்ணுறாங்க. ஆதிக்குட்டி என்ன பண்ணுறான் பாருங்க, நின்றுட்டு இப்படி பாட்டுக்கிறேன் பாருங்க. என்ன காயத்ரி வர வர கோலத்தில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு ஏட்டுக்குது.
ம்,
ஆ என்ன அது நல்லா இருக்குது, அந்த கோலம் நல்லா இருக்குது, இது எப்படி நல்லாவே இல்லை?
நல்லா இல்லையா?
இது நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குது. என்ன சொல்லி தொலையா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறீங்களா?
ஏன்டி அரிசி மாவில் கோலம் போடலாம்டி பைத்தியக்காரி.
அரிசி மாவுல போட்டால் திட்டு திட்டா வருது எனக்கு, நல்லா வரமாட்டேங்குது.
திட்டு திட்டா வர கோலம் எதுக்கு போடுறாங்க? எறும்பு வந்து சாப்பிடன்ட்டு கோலம் போடுறாங்க.
ம் சரி விடுங்க, போட்டேன்.
ஆ நீ போடுற கோலம் காத்தடிச்சா பறந்துரு, அந்த மாதிரி இருக்குது கோலம். ஆ ஓ அரை மணி நேரம் இருக்குமா அந்த கோலம்?
ஒன்றும் பறக்காது. நீங்களாம் மிதிச்சு மிதிச்சு அது போயிடும் காத்தடிச்சா.
ஆமாம், நான் தான் இங்கே ப பத்து தடவை வந்து நடந்துட்டு இருக்கிறேன் இங்கே. ஆளும் மண்டையும். அது என்னது?
தாமரை
தாமரையா? என்னடி தாமரை என்னடி இப்படி இருக்குது?
அது அப்படித்தான் இருக்கு, அதெல்லாம் கண்டுக்க கூடாது சரியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் தாமரை இந்த மாதிரி பார்த்துருக்குறீங்களா?
ஏங்க எல்லாருமே இப்ப அப்படிதாங்க தாமரை குளம் போடுறாங்க சரியா?
ஆ சரி சரி,
உங்களுக்கு தெரியாதுங்க,
தெரியாது எல்லாரும் போடுறாங்க, நீ போய் பாட்டு வந்துட்டேன்.
நான் பார்த்துட்டேன்.
அதுக்குள்ளே என்ன கட்டம் போட்டுருக்குற?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இதுதான் தாமரையா?
That's கோலம்.
சரி, அரிசி மாவில் போடுறி, பிரயோஜனமாக இருக்குது எறும்புகளுக்கு.
சரி மாமா, இனிமே போடுறேன்.
ம் அந்த மண்ணுக்குள்ளே போடுறதையாவது அரிசி மாவில் போடு, சரியா?
ஆ சரிங்க.
மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
Finishing touch.
ஆ தாமரை பூக்கு பாதுகாப்பா?
ஆமாம், வலை கொசு வலை அடிச்சுட்டுக்கிறேன்.
கொசு வலையா?
ஆமாம், கொசு கடிக்காம இருக்கிற கொசு வலை அடிச்சுட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்க, ஆதிக்குட்டி பிடிக்கலின்னா ஆள் ஓடிடுவா அப்படி. ஆ
ஆமாம், சர்ருன்னு கீழே இறங்கிடுவேன்.
ஆ சரி வாங்க.
ம்.